ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை. ஜெயமாய் விழுங்குகிறவர். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. மரணம் ஒரு முடிவல்ல, அதை இளைப்பாறுதல் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். மரித்தோர்களை இயேசு கிறிஸ்து நித்திரை செய்கிறார்கள் என்றே குறிப்பிட்டார். உலக மக்களுக்கு மரணம் கசப்பானதுதான், மகா வேதனையானதுதான். ஆனால் நமக்கோ அது நம் அருமை ஆண்டவரை கிட்டிச் சேரும் இனிய பாலமாக விளங்குகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு.